மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை பொறுத்தவரை எல்லா மாசங்களுமே திருவிழா தான். ஆனாலும் chithirai thiruvizha வழக்கமான உற்சவங்களை விட முற்றிலுமே வேறுபட்டது. அதுலயும் ரொம்ப முக்கியமான நிகழ்வுனா அது மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணமும் கள்ளழகர் வைகை ஆத்துல இறங்குற வைபவம் தான். நாம இந்த வீடியோல meenakshi amman thirukalyanam எப்படி நடக்குது, எதனால நடக்குது, அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மீனாட்சி அம்மன் கோயிலை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு மீனாட்சி அம்மனை பத்தி தனி வீடியோ போடுறேன். தமிழகத்துல ரொம்ப முக்கியமான விழாக்கள்ல ஒண்ணுதான் madurai chithirai thiruvizha. சித்திரை வெயிலுக்கே சவால் விடுற வகையில வெகு சிறப்பா நடைபெறும் இந்த விழாவில சைவ வைணவ ஒற்றுமையோட வெளிப்பாடா கொண்டாடப்படுற உற்சவம் இது. 16 நாட்கள் மிக பிரம்மாண்டமா நடைபெறும் இந்த விழாவில ரொம்ப முக்கியமான நிகழ்வுனா அது மீனாட்சி திருக்கல்யாணம் தான். chithirai thiruvizha நடைபெறும் காலங்கள்ல மதுரையே திருவிழா கோலமா பூண்டிருக்கும். மதுரை மட்டும் இல்ல, அதை சுத்தி இருக்கிற மாவட்டங்கள்ல இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொள்வாங்க. மதுரை சித்திரை திருவிழாக்கான ஏற்பாடுகள் தொடங்கி நடத்தப்பட்டு வருது. இந்த நிலையில இந்த ஆண்டு சித்திரை திருவிழால முக்கிய நிகழ்வுகள் நடைபெற அட்டவணை வெளியிடப்பட்டிருக்கு. மிக முக்கியமான நிகழ்வுகள்ல ஒன்றான கள்ளழகர் வைகை ஆத்துல இறங்குற வைபவம் சித்ரா பௌர்ணமி தினத்துல நடைபெறது வழக்கம். இது ரொம்பவே சிறப்பான நாளா இருக்கு. மீனாட்சி அம்மன் கோவில்ல இந்த ஆண்டு chithirai thiruvizha எப்ப தொடங்குதுங்கிற விவரங்களை சொல்றேன். ஏப்ரல் 29 chithirai thiruvizha கொடியேற்றம், மே 6 மீனாட்சி பட்டாபிஷேகம், மே 7 மீனாட்சி அம்மன் திக்விஜயம், மே 8 மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், மே 9 மீனாட்சி அம்மன் திருத்தேரோட்டம், மே 10 கள்ளழகர் புறப்பாடு, மே 11 கள்ளழகர் எதிர்ச்சேவை, மே 12 கள்ளழகர் வைகை ஆத்துல இறங்குதல். கள்ளழகர் மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுக்கறதுக்காக மதுரைக்கு வர்றது விழாவோட முக்கிய அம்சம். அதே மாதிரி chithirai thiruvizha அப்போ 14வது மற்றும் இறுதி நாள்ல தேவேந்திர பூஜை நடத்தப்படும். இது மண் செரிக்கிறதுக்காக நடத்தப்படுற மிக அற்புதமான பூஜை. கள்ளழகர் அழகர் மலை சென்றவுடன் madurai chithirai thiruvizha நிறைவு பெறும். இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பா மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் வியாழக்கிழமையில வருது. அதுவும் தன்னோட சகோதரனான பெருமாளுக்கு உகந்த ஏகாதசியில இந்த திருவிழா அமைகிறது இன்னும் விசேஷமா இருக்கு. அதுலயும் செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமி அவதரித்த நட்சத்திரமான உத்தர நட்சத்திரத்துல வர்றது மிகவும் உயர்வான சிறப்புடையதா கருதப்படுது. திருமணம் ஆகாதவங்க, செல்வ நிலையில உயர நினைக்கிறவங்க, கர்ம வினைகள் நீங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நாள்ல மீனாட்சி அம்மனையும் பெருமாளையும் வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சொக்கநாதர் திருமண நிகழ்வப்ப ஒவ்வொரு பொண்ணும் தன்னோட இல்லற வாழ்க்கை நல்லா தொடரணும்னு சொக்கநாதரோட மீனாட்சி அம்மன் எப்படி மகிழ்ச்சியா வாழ்றாங்களோ அதே மாதிரி தன்னோட கணவர் கூட தானும் மகிழ்ச்சியா வாழ்க்கைய வாழணும்னு மீனாட்சி அம்மன் அருளை வேண்டும்னு வேண்டிக் கொள்ளுற அற்புத நாள் தான் இந்த திருக்கல்யாண நாள். நாம மீனாட்சி அம்மன் கிட்ட என்ன வேணும்னு நினைக்கிறோமோ அடுத்த முறை தரிசிக்கிறதுக்குள்ள மீனாட்சி அம்மன் கட்டாயமா கொடுப்பாங்கிறது நம்பிக்கை. அம்பிகையும் சொக்கநாதரும் இணைஞ்சு திருவிழா கோலம் காணக்கூடிய சித்திரை திருவிழாவோட முத்திரை நாளா விளங்கும் திருக்கல்யாண நிகழ்வு அன்னைக்கு நம்மளோட குடும்பம் நல்லா இருக்கணும், இன்பமான வாழ்க்கை அமைஞ்சிடணும், மீனாட்சியை உள் அன்போடு வணங்குறதுக்கு உகந்த நாள் இந்த திருக்கல்யாண நாள். குடும்பத்துல ஒற்றுமையா மகிழ்ச்சியான சூழல் நிலவுறதுக்கான குடும்ப தலைவியா திருக்கல்யாண நாள்ல மீனாட்சி அம்மனை வழிபடுறது பலன்களை தரும். மகிழ்ச்சியா வாழ்க்கை நடத்தின மீனாட்சி சொக்கநாதர் கிட்ட நாம விரும்புறத கேட்டா நிச்சயம் நடக்கும். வர்ற 29ஆம் தேதி திருக்கல்யாணத்தப்ப திருக்கல்யாண நிகழ்வு கோயில் மண்டபத்துல பல ஆயிரம் பக்தர்களுக்கு நடைபெற உள்ளது. திருக்கல்யாண நிகழ்வப்ப பெண்கள் தாலி கயிறு மாத்துறது விசேஷமானது. தாலி கயிறு மாற்ற விரும்புற பெண்கள் காலையிலேயே பழைய கயித்துல இருக்க திருமாங்கல்யத்தை எடுத்து கழுவி சுத்தம் செஞ்சு புது கயித்துக்கு மாத்தி தயாரா வச்சுக்கோங்க. இதுல அவசரம் காட்ட வேண்டாம். ஏன்னா தாலி கயித்துல இருக்க மாங்கல்யத்தை வரிசையா எடுத்து மறுபடியும் மாங்கல்யத்தை கோர்ப்பது எளிதான காரியம் இல்ல. இதுக்கப்புறம் மீனாட்சி அம்மன் படத்துக்கு பின்னாடி திருமாங்கல்யத்தை வைக்கணும். தொலைக்காட்சியில திருக்கல்யாண நிகழ்வு நேரடி ஒளிபரப்பு நடக்கிற நேரத்துல கணவரை உங்களோட கழுத்துல புதிய கயிறு கட்ட சொல்லுங்க. கணவர் வீட்டுல இல்லைன்னா நீங்களே கயித்தை மாத்திக்கோங்க. இதனால மீனாட்சியோட அனுகிரகம் பெற்று மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை தொடரும். இதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் இல்லைன்னா பாயாசம் கொண்டு நெய்வேத்தியம் செஞ்சு 2 பேருக்கு உணவளியுங்க. எல்லாம் சிறப்பா அமையும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தப்பவும் மற்ற விழாக்கள் அப்பவும் பிரியாவிடைன்னு அம்பிகை கூட இருப்பாங்க. எல்லாரோட பார்வையும் மீனாட்சி மேல இருந்தாலும் யார் இந்த பிரியாவிடைன்னு சந்தேகமும் எழுவது உண்டு. இந்த அம்பிகை சுந்தரேஸ்வரரோட மூலஸ்தானத்துக்குள்ளேயே இருந்தாலும் யார் கண்ணுலையும் படாம இருக்கிறது தான் ரொம்ப விசேஷம். சிவபெருமான் தனக்குள்ள அம்பிகையை ஐக்கியப்படுத்தி சிவசக்தி சொரூபமா அருள்கிறாரு. சிவம் வேறு சக்தி வேறு இல்ல. சிவலிங்கத்தோட மேற்பரப்புல இருக்கிற பானம் சிவ வடிவம், ஆவுடை எனப்படுற பீடம் அம்பிகையோட அம்சம். சிவசக்தி சொரூபத்தை வெளிப்படுத்துறதுக்காகவே சிவலிங்கத்துக்கு இப்படி ஒரு வடிவம் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி சிவனை பிரியாத ஆவுடைங்கிறது பிரியாவிடைன்னு மருவி விட்டது. இவள் சிவனுக்குள்ளேயே மறைஞ்சிருக்க சக்தியா இருக்கா. அதனாலதான் பக்தர்களோட பார்வைப்படாத இடத்துல மறைவா வச்சிருக்காங்க. இவங்களுக்கு நித்திய பூஜை இருக்கு. அமாவாசை, பௌர்ணமின்னு இப்படி குறிப்பிட்ட சில நாட்கள்ல மட்டும் அபிஷேகம் செய்யப்படுது. இந்த சிலை உலோக சிலையாகும். பெரும்பாலான சிவன் கோவில்கள்ல மூலஸ்தானத்துக்குள்ள மனோன்மணின்னு அம்பிகை இருப்பாள். மனசுக்குள்ள இருக்க மணி, மனம் பிளஸ் உள் பிளஸ் மணி என்ற பொருள்ல இவங்களை இப்படி அழைப்பாங்க. இவங்களை பக்தர்கள் வெளியில இருந்து தரிசிக்க முடியாது. திருவண்ணாமலை மாதிரி பிரசித்தி பெற்ற சிவன் கோவில்களையும் பிரியாவிடையோட சிவன் காட்சியளிக்கிறாரு. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வரலாற்றை சுருக்கமா பார்க்கலாம். மதுரையை ஆண்டு வந்த மலையத்துவச்சன் என்ற பாண்டிய மன்னனும் இவரோட மனைவி காஞ்சனா மாலையும் குழந்தை பாக்கியத்துக்காக பார்வதி பரமசிவனை வேண்டி யாகம் நடத்துறாங்க. அதுல மனம் இறங்கின பார்வதி தானே 3 வயது பெண் குழந்தையா நெருப்புல இருந்து வந்து காஞ்சனா மாலையோட மடியில வந்து விழுறாங்க. குழந்தைய பார்த்து மகிழ்ந்து போன அரசனும் அரசியும் அந்த குழந்தை 3 ஸ்தனங்களோட இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வானில் தோன்றின அசிரிரி இவளை ஒரு ஆண் பிள்ளை போல வளர்த்து பட்டத்து ராணியா முடிசூட்டுங்க, மணப்பருவம் வந்த உடனே அவளோட 3வது ஸ்தனம் மறைஞ்சிடும்னு சொல்றாங்க. மீனாட்சி ஆணுக்கு நிகரான அனைத்து வகை போர்களையும் கற்று தேர்ந்தவர். மதுரையோட அரசியா மங்கையர்க்கரசி மீனாட்சிக்கு பட்டாபிஷேகம் நடக்குது. 3 தனங்களுடன் பிறந்த மீனாட்சி எந்த மன்னனை பார்க்கும்போது ஒரு தனம் மறைகிறதோ அவரையே திருமணம் செஞ்சுக்குவாங்கன்னு மலையத்துவச்ச மன்னன் சொல்றாங்க. பட்டாபிஷேகத்துக்கு பிறகு மதுரையிலிருந்து படையோடு கிளம்பி ஒவ்வொரு திக்கிற்கும் சென்று போர் தொடுக்கிறார் மீனாட்சி. பூமியில இருக்க ஒவ்வொரு மன்னனையும் வெற்றி கொள்றாங்க. அப்படி கிழக்கு திசையில அவங்க போனப்ப அமராவதி நாட்டோட மன்னனான இந்திரன் மீனாட்சியோட போர் செய்யறாங்க. ஆனா மீனாட்சியோட வீர பராக்கிரமத்துக்கு ஈடு கொடுக்காம பணியிறாங்க. இப்படி ஒவ்வொரு திசையிலையும் போர் தொடுத்து அனைவரையும் தன்னோட கால்ல விழ செய்யறாங்க மீனாட்சி. இதே மாதிரி கைலாயத்தின் மீதும் படையெடுத்து செல்றாங்க மீனாட்சி. அங்க குடியிருக்க சிவபெருமான் மீனாட்சிய யாருன்னு அறிஞ்சவர். அதனால உற்சாகத்தோடு அன்னையை எதிர்கொள்ள செல்றாரு. படையுடன் வீரம் கொப்பளிக்க நின்று கொண்டிருக்கிறார் மீனாட்சி. எதிர்புறத்துல சிவபெருமான் வந்துட்டு இருக்காரு. சிவபெருமான் நெருங்கி வர வர அன்னையோட உள்ளத்துல வெற்றி வேட்கை குறைஞ்சு வெக்கம் முடிசூடுது. சிவபெருமான் அருகில் வர வர தன்னோட கையில இருந்த வாளை கீழே போட்டுட்டு தலை குனிறாங்க. அப்போ மீனாட்சியோட 3வது தனம் மறையுது. தன்னோட மணாளனை கண்ட பூரிப்புல ஆழ்ந்து நிக்கிறாங்க அன்னை. அப்போ சிவபெருமான், அங்கையர் கண்ணியே, நீ என்று மதுரை அம்பதியை விட்டு படையோடு கிளம்பினாயோ அன்றே நானும் உன்னை பின்தொடர ஆரம்பித்து விட்டேன். இன்றுதான் உன்னை நேரில் காண்கிறேன். இனிமேல் நீயே என் துணைவி என்று சிவபெருமான் கூறவே அன்னையோட முகம் வெக்கத்தால சூரியனை போல சிவந்தது. அன்றே அன்னையோட கரம் பிடித்தார் எம்பெருமான். இந்த நிகழ்வுதான் தடாதகை பிராட்டியாரோட திரு அவதார படலம், தடாதகையாரோட திருமண படலமாகிய திருவிளையாடல் புராண கதைகள்ல கூறப்பட்டிருக்கு. திருவிளையாடல் புராணம் முழுசும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல்ல தனியா திருவிளையாடல் புராணத்துக்குன்னே வீடியோ போடுறோம். நம்ம சேனல்ல செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்படி சிவபெருமான் மீனாட்சிய போர்ல வென்று மனம் புரிஞ்ச திருவிளையாடல் புராண நிகழ்வே மீனாட்சி திருக்கல்யாண விழாவா கொண்டாடப்படுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.